க்ளோஸ். நம்ம அப்ப என்ன சொல்லுவோம்? சரியான சைத்தானா இருக்காயா, இவன் உள்ள காலடி எடுத்து வச்சாலே குடும்பம் விளங்காதியா என்று நாம் பேசுகிறோம்ல. இப்படிப்பட்ட மனித உறவுகளை பிரிக்கிற சைத்தான்களை போல மார்க்கத்தை சீர்குலைக்கிற சைத்தான்களும் வரலாற்றில் வந்துவிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆக கெட்ட சைத்தான் ஒருத்தன் தான் அப்துல்லா இப்னு சபா என்று சொல்லக்கூடிய ஒரு சைத்தான். இவன் யாரு? இவன் ஒரு யூதன். ஒரு யூதனாக இருந்து இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டது போல் நாடகமாடி ஒரு முஸ்லீம் போல தன்னை வேடம் தரித்துக் கொண்டு, இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னா இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இவன் எப்படி முஸ்லீம்களை நம்ப வைத்தான் என்று சொன்னால், எந்த அளவுக்கு முஸ்லீம்கள் இவனை நம்பினார்கள் என்று சொன்னா, இவன் தன்னை ஒரு மார்க்க அறிஞர் போல் காட்டிக் கொண்டான். ரொம்ப கவனமா இருக்கும். அந்த மார்க்க அறிஞரா வராங்கல்ல, ரொம்ப கவனமா இருக்கணும். அவன் தான், அவன் தான் இஷ்டத்துக்கு வளைச்சிட்டு போயிடுவான். நானும் நீங்களும் பேசுற விஷயத்தை நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஒரு மார்க்க அறிஞர் வந்து இதுதான் மார்க்க சட்டம் என்று ஃபத்வா கொடுக்கும் பொழுது நம்ம ஈஸியா நம்புவோம்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் படிச்ச மனுஷையா, அவருக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. அதனாலதான் அப்துல்லா பின் சபா ஒரு மார்க்க அறிஞராக ஒரு இறை நினைவிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடியவனாக தன்னை அடையாளப்படுத்தி எந்த சமுதாயத்தை ஏமாத்திருக்கிறான் தெரியுமா? ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நம்மள மாதிரி அரைகுறைகளை ஏமாத்தலாவே. ரசூலுல்லாஹ் மரணித்த உடனே யார் இருந்திருப்பா? ரசூலுல்லாஹ் மரணிக்கும் போது அந்த இடத்தில் எந்த சமுதாயம் இருந்திருப்பான்? சஹாபாக்கள் இருந்திருப்பாங்க, தாபியன்கள் இருந்திருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறம் அங்க வந்தவர்கள் அத்தனை பேரும் சஹாபாக்களை பார்த்தவர்கள், தாபியன்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தில் தலை சிறந்த சமுதாயம் என்னுடைய தோழர்கள். யாரு? சஹாபாக்கள். மார்க்கத்தில் விழிப்புணர்வு பெற்றவர்கள், இறையச்சத்தில் மிஞ்சியவர்கள், இபாதத்துகளில் குறைபாடு கிடையாது. அதற்கு அடுத்து யார் சிறந்தவர்கள்? தாபியன்கள். இவர்களுக்கு அடுத்து வரக்கூடியவர்கள், அவர்களுக்கு அடுத்து வரக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் என்று மூன்று தலைமுறையை ரசூலுல்லாஹ் அடையாளம் காண்பித்தாங்க. அப்துல்லா பின் சபா என்கின்ற ஷைத்தான் எங்கே விளையாடிட்டான் தெரியுமா? முதல் தலைமுறையிலே விளையாடிட்டான், இரண்டாம் தலைமுறையுடைய துவக்கத்திலே விளையாடி விட்டான். எவ்வளவு பெரிய ஒரு அவனுக்கு ஒரு குரூர புத்தி, வஞ்சக புத்தினா, யூதனாக உள்ளே வரும்பொழுது எதற்காக வருகிறான்? இந்த முகமது நபியும் இந்த முஸ்லிம்களும் நம்முடைய யஸ்ரிப் நகரத்தை கைப்பற்றி இங்கே அவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர்வதை எப்படி நம்ம வேடிக்கை பார்க்கிறது? அவன் என்ன நினைச்சிருந்தான்? யூதனை பொறுத்த மட்டும் மதீனாவை நாம தான் ஆட்சி செய்வோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். அதுல மண்ணள்ளி போடுவதை போல அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அல்லாஹ் அவர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தான். இந்த பழி வாங்குற குரோதத்துக்காக நேரடியா மோத முடியல. இஸ்லாமிய படை விரிந்து வளர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அருளால் நிறைய மக்கள் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்ப நேருக்கு நேர் இந்த படையோடு மோத முடியாம.